மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட்டில் வைகை ஆத்து பாலம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ ஆஸ்பத்திரி இருக்குது. பாத்திமா காலேஜ் பக்கத்தில் இஎஸ்ஐ ஆஸ்பத்திரிக்கு பின்புறம் ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் வடமேற்கு ஃப்ளாட்டு முப்பத்தி ரெண்டுக்கு ஐம்பது கார்னர் ஃப்ளாட்டு. மொத்தம் அஞ்சரை சென்ட் சொல்கிறாங்க. ஆயிரத்தி நானூறு சதுரடியில் வீடு கட்டியிருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூமோட ஒரு மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாடகைக்கு விட்ற மாதிரி ஒரு சின்ன வீடு இருக்குது. அப்படியே பெரிய வீடு பார்த்தீங்கன்னா நடு ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் தனியாக இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் தனித்தனி அட்டாச்மெண்ட்டோட பாத்ரூம் இருக்குது. மொத்தம் அஞ்சரை சென்ட்டு வீடு கட்டி இருக்கிறது மட்டும் ஆயிரத்தி நானூறு சதுரடியில் வீடு கட்டியிருக்காங்க. கார்னர் ஃப்ளாட்டு, வடமேற்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய வீடு பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் பார்த்த வாசப்படி. இந்த மூவாயிரரூவா வாடகை விட்ருக்காங்களே சின்ன வீடு, இந்த வீடு பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த வாசப்படி. இது மொத்தம் எண்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம் அப்படின்றாங்க. அது கரெக்டாக இஎஸ்ஐ ஆஸ்பத்திரிக்கு அப்படி பின்புறம் வரும். பாத்திமா காலேஜிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம், இஎஸ்ஐ ஆஸ்பத்திரிலேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரம் அப்படி பின்னாடி வருது உங்களுக்கு. மொத்தம் எண்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. பத்து வருஷத்து வீடு இது. கட்டி பத்து வருஷம் தான் ஆகுது. ரீசேல்ஸ் பண்ணுறாங்க இதை. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஒத்திக்கு விட்டால் கூட குறைஞ்சது ஒரு பத்து லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே ஒத்தி விடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒத்தி கொடுக்கலாம். வாடகைக்கு விட்டால் கூட எட்டாயிரரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு வரைக்கும் வாடகை கொடுக்கலாம் உங்களுக்கு. அப்படி ஒரு நல்ல வீடு. நல்ல தண்ணி உப்பு தண்ணி உள்ளேயே இருக்குது, எந்த குறையும் இல்லை. ஏன்னா பக்கத்தில் வைகை ஆறு இருக்குன்றனால உங்களுக்கு தண்ணி எனி டைம் இரு இருக்கும். தண்ணி ஏரியா கரைச்சல் இல்லாத ஏரியா தான், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. மேலே மாடி சும்மா தான் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம எடுத்து கட்டணும்னா கட்டிக்கலாம் உங்களுக்கு. வீடெல்லாம் நல்லா தான் இருக்குது. வாஸ்து பிரகாரம் கரெக்டாக கட்டியிருக்காங்க உங்களுக்கு. ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டு பாத்திமா காலேஜு பக்கத்தில் இஎஸ்ஐ ஆஸ்பத்திரி பின்புறத்தில் இந்த இடம் இருக்குது. மிக்க நன்றி. மேலும் தொடர்புக்கு ஃபுல் வீடியோவாக போட்டு விட்றோம், கால் பண்ணுங்கள். நன்றி. டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. டாக்குமெண்ட்ஸ்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. பேங்க் லோன்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வாங்குறவங்க பேங்க் லோன் போட்டோம்னா போட்டுக்கலாம். செக் பண்ணியாச்சு, டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்குது. ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டே ரெண்டு கையெழுத்து தான் உங்களுக்கு. சார் அந்த ஏரியாவில் குறைஞ்சபட்சம் ஒரு சென்ட்டு பன்னெண்டு லட்ச ரூபாலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் அந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டு போகுது. இது ஃப்ளாட் சென்ட்டு கணக்கு சேர்ந்தும் வீடு கட்டுமானத்தையும் சேர்ந்து தான் இந்த ரேட்டு சொல்கிறாங்க. எண்பத்தேழு லட்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம் அப்படின்றாங்க. மிக்க நன்றி.